கோலாலம்பூர் மாநகர் மன்றத்தின் துணை இயக்குநர் மற்றும் அமலாக்க அதிகாரி லஞ்ச குற்றச்சாட்டை மறுத்தனர். பிணை பணத்திற்காக சீன நாட்டு ஆடவரை கடத்திய வழக்கில் குற்றச்சாட்டை மறுத்த அறுவர். பிந்துலோவில் தொழிற்சாலையில் தீ விபத்து, 10 பேர் காயம். குவாந்தானில் காணாமல் போன குடும்ப பெண் கழுத்து நெரிக்கப்பட்டு இறந்து கிடந்தார். கொல்கத்தாவில் பயிற்சி மருத்துவர் கற்பழித்து கொலை. மருத்துவக் கல்லூரிக்கு எதிரான போராட்டம் கலவரமானது. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இம்மாதம் 19ஆம் திகதி தொடங்கி 21ஆம் திகதி வரையில் இந்தியாவிற்கு அதிகாரத்துவ பயணம் மேற்கொள்ளவிருக்கும் நிலையில் இப்பயணம் இரு நாடுகளுக்கிடையே நல்லுறவை வலுப்படுத்தும் என துணை அமைச்சர் டத்தோ ரமணன் கருத்துரைத்தார். வர்த்தகம், பொருளாதாரம், தொழில்நுட்பம், கல்வி, தொழில்துறை உட்பட தொழில் முனைவர் மேம்பாடு மற்றும் கூட்டுறவு குறித்தும் அன்வாரும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் விவாதிப்பார்கள் என்று தாம் நம்புவதாக அவர் கூறினார்.
பிரதமர் வந்து டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வந்து அன்னைக்கு வந்து என் கூட பேசுகிற நேரம்ல வந்து என்கிட்ட சொல்லியிருக்காங்க, 19ஆம் தேதி வந்து இந்தியாவுக்கு போகிறாங்க. ஸோ அந்த ட்ரிப் அவங்கள போவாங்க. நிறைய விஷயம் நம்மளோட எஜுகேஷன் சம்மந்தமாக, டெக்னாலஜி சம்மந்தமாக அவங்கள வந்து பேசுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்மளை பார்த்தோன்னா நம்மளோட மினிஸ்ட்ரியில் கோஆப்ரேட்டிவ் ஒரு இனிஷியேட்டிவ்ல ஏற்கனவே வந்து நானும் வந்து his excellency PN Reddy சாருக்கும் நம்மளை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். கோஆப்ரேட்டிவ்ஸோட இனிஷியேட்டிவ், நம்மளோட மக்களோட ஹியூமன் கேபிட்டல் சம்மந்தமாக விஷயம், இந்த விஷயம் எல்லாம் வந்து அவங்கள வந்து நான் வேண்டிக்கிறேன். அவங்கள வந்து நம்மளோட மினிஸ்ட்ரிக்கு வந்து அது வந்து சாதகமாக இருக்கும். அண்ட் அஃப்கோர்ஸ் மற்றது வந்து நம்ம சொல்ல தேவையில்லை. மிஸ்டர் பிஎன் ரெட்டி முதல்ல சொன்னாங்க, ரெண்டு பிரதமரும் வந்து மீட் பண்ணிவிட்டு அவங்கள பேசுவாங்க, நிறையா விஷயம் இருக்கும். ஸோ முதல்ல மிஸ்டர் பிஎன் ரெட்டி சாரும் சொன்னாங்க, நம்மளோட ரெண்டு ஃபாரின் மினிஸ்ட்ரியும் வந்து நல்லா ஒன்றா வேலை செய்கிறாங்க. ஸோ நம்மள வெயிட் பண்ணுவோம், அந்த மீட்டிங் முடிச்சோடனே அவங்கள வந்து அந்த அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க.
இரு தலைவர்களின் சந்திப்புக்கு பின் பிரதமரின் நற்செய்திக்காக காத்து கொண்டிருக்கிறேன் என்றும் பிரிக்ஃபீல்ட்ஸில் உள்ள டெம்பிள் ஆஃப் ஃபைனான்ஸில் நேற்று நடைபெற்ற ஸ்வர்ண சமுரஹா சிறப்பு ஒடிசி நிகழ்ச்சியில் பங்கேற்ற பிறகு தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருந்த மலேசியாவிற்கான இந்திய தூதர் BN Reddy மலேசிய இந்திய தலைவர்களுக்கு இடையிலான அந்த சந்திப்பின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார்.
Let the Prime Ministers meet and then we'll talk about the outcomes, because quite a lot of details are being planned between the two governments. As you can understand that we have a very, very strong delegation going from Malaysia, led of course by the Honorable Prime Minister of Malaysia, 5 cabinet ministers, and a fairly large delegation will be in India.
And we are all working on the sort of ways to make this visit a very successful visit. And in this connection, both foreign ministries are working very closely. In fact, they would soon be agreeing on several documents in the coming days. And I think we'll all look forward to the 20th of August when both the prime ministers meet and wait for the outcomes.
இதனிடையே 78வது இந்தியாவின் சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஒடிசி நடன கலைஞர் குரு டாக்டர் கஜேந்திர பாண்டாவின் நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. மலேசியாவுடன் 1982ஆம் ஆண்டு முதல் டாக்டர் கஜேந்திரா கொண்டிருக்கும் கலை தொடர்புகள் காரணத்தை முன்னிறுத்தி தனது நடன கலைத்துறையின் 50 ஆண்டுகால நிறைவை கொண்டாடும் விதமாக மலேசியாவில் நடன நிகழ்ச்சியை அவர் படைத்தார். நடனக்கலை அனைத்து இனங்களையும் ஒன்றிணைக்கும் ஒரு கருவியாகும் என்று இந்நிகழ்ச்சி குறித்து தனது மகிழ்ச்சியினை பகிர்ந்து கொண்டார் தொழில் முனைவர் மேம்பாட்டு கூட்டுறவு துணை அமைச்சர் டத்தோ ரமணன்.
இந்த நிகழ்ச்சி வந்து நம்ம பார்த்தோன்னா இந்த டான்ஸ் சம்மந்தமெல்லாம் நம்மளை வந்து எல்லா சமுதாயமும் வந்து ஒன்றா வர முடியும். முதல்ல வந்து எக்ஸலன்சி அம்பாசிடர் ரோமேனியா கிட்ட நம்ம பேசினேன். அவங்களும் வந்து his excellency கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியெல்லாம் இன்னும் நீங்கள் செய்யணும், நம்மளும் வந்து தெரியணும் இதை பற்றி எல்லாம். இன்னும் ஒன்று முதல்ல நம்ம பார்த்தோம், டாக்டர் ரம்லியும் இருந்தாங்க. His excellency BN Reddy sir வந்து என்கிட்ட சொன்னாங்க, டாக்டர் ரம்லியும் வந்து இந்த நிகழ்ச்சி எல்லாம் இந்த மாதிரி ஒரு டான்ஸ் கல்ச்சுரல் இஷ்யூ வந்து செஞ்சுட்டு இந்தியாவோட கவர்மெண்ட்லேருந்து ஒரு அவார்ட் கிடச்சிச்சு. அது வந்து அந்த பத்மா ஸ்ரீயோட அவார்ட். ஸோ இப்போ நம்ம பார்த்தோன்னா எல்லா சமுதாயம் வந்து இந்த கல்ச்சுரல் மூலியமாக அவங்கள வந்து ஒன்றா ஆகலாம். ஸோ இது வந்து ஒரு ரொம்ப முக்கியம் நம்மளை வந்து கொடுக்கணும். அதுக்காக வந்து ஒரு பெரிய நன்றி மிஸ்டர் BN Reddy sir கிட்ட நான் சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியெல்லாம் செய்கிறாங்க. இந்தியாவும் மலேசியா வந்து ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் வச்சுட்டு இந்த மாதிரி இன்னும் ஸ்ட்ராங்காக நம்மளை வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் எடுத்துகிட்டு வரலாம்.
நிகழ்ச்சியின் போது இந்திய கலாச்சார உறவுகளுக்கான கவுன்சில் தபலா, மிருதங்கம், சித்தார், வீணை, தன்புரா உள்ளிட்ட பல இசை கருவிகளை மலேசியாவில் உள்ள முக்கிய இந்திய கலாச்சார சங்கங்களுக்கும் கலைஞர்களுக்கும் வழங்கியது. ஏறக்குறைய 350 பேர் கலந்து கொண்ட சுவர்ண சமூரஹா நிகழ்ச்சியில் இந்திய துணை தூதர் சுபாஷினி நாராயணன், முன்னாள் அமைச்சர் தான் ஸ்ரீ சுப்பிரமணியம், ஒடிசி நடன கலைஞர் டத்தோ ரம்லி இப்ராஹிம், பிரதமரின் சிறப்பு அதிகாரி சண்முகம் மூக்கன், துணை அமைச்சரின் முதன்மை அரசியல் செயலாளர் டத்தோ அன்புமணி பாலன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
DBKL எனப்படும் கோலாலம்பூர் மாநகர் மன்றத்தின் துணை இயக்குநர் மற்றும் அமலாக்க அதிகாரி ஆகியோர் தங்களுக்கு எதிரான லஞ்ச குற்றத்தை மறுத்தனர். லைசென்ஸ் கொண்டிருக்காத பொழுதுபோக்கு மையங்களில் அவர்கள் லஞ்சம் கேட்டது மற்றும் லஞ்சம் பெற்று வந்ததாக DBKLின் அமலாக்க பிரிவின் துணை இயக்குநர் 44 வயதுடைய இர்பான் அப்துல்லா மற்றும் 34 வயதுடைய அமலாக்க அதிகாரி ஜஹாரி முகமது ஆகியோர் நீதிபதி ஐத்தா ஹருண் முன்னிலையில் குற்றம் சாட்டப்பட்டனர். குறிப்பிட்ட தனிப்பட்ட நபரின் கீழ் செயல்படும் இடத்தில் உள்ள லைசென்ஸ் இல்லாத பொழுதுபோக்கு மையத்தில் அமலாக்க நடவடிக்கையில் ஈடுபடாமல் இருப்பதற்காக மாதந்தோறும் 2 லட்சம் ரிங்கிட் கேட்டதாக முதல் குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டது. மேலும் அந்த பொழுதுபோக்கு நிலையங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதற்காக கையூட்டாக மாதந்தோறும் 1,60,000 ரிங்கேட்டை பெற்று வந்ததாக அவர்கள் மீது இரண்டாவது குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டது. பிணை பணம் பெறும் நோக்கில் சீன நாட்டு ஆடவரை கடத்தியதாக கணவன், மனைவி மற்றும் இதர நால்வர் மீது சிலாங்கூர் செப்பாங் செக்ஷன் நீதிமன்றத்தில் இன்று குற்றம் சாட்டப்பட்டது. கடந்த மாதம் நிகழ்ந்த அச்சம்பவத்தில் கிரிப்டோ நாணய வடிவில் 44,40,000 ரிங்கேட்டை அந்த அறுவரும் பிணைப்பணமாக கேட்டிருக்கின்றனர். இன்னும் வெளியிலிருக்கும் மேலும் நால்வருடன் இணைந்து கடந்த ஜூலை 11ஆம் திகதி காலை 11 மணிக்கு சைபஜியா அருகே மெக்ஸ் நெடுஞ்சாலையில் அவ்வாடவரை கடத்தியதாக அவர்கள் குற்றச்சாட்டை எதிர்நோக்கினர். இன்னும் அறுவரும் அக்குற்றத்தை மறுத்து விசாரணை கோரினர். குற்றம் நிரூபிக்கப்பட்டால் 30-இலிருந்து 40 ஆண்டுகள் வரையில் சிறை தண்டனையும் புறம்படியும் விதிக்கப்படலாம். குற்றச்சாட்டப்பட்ட அறுவருக்கும் நீதிபதி ஜாமீன் மறுத்தார். போலீசாரால் தேடப்படும் மேலும் நால்வர் அந்த சீன பிரஜையை கடத்திய 18 பேர் கொண்ட பெரிய கும்பலை சேர்ந்தவர்களாவர். அந்நால்வரும் இன்னமும் இந்நாட்டுக்குள் இருப்பதாகவே போலீஸ் நம்புகிறது. அக்கடத்தல் தொடர்பில் கடந்த ஆகஸ்ட் 3ஆம் திகதி ஜொஹூர் ஸ்கூடாயில் இரு வேறு இடங்களில் வைத்து 4 குற்றவாளிகளை போலீஸ் சுட்டுக் கொன்றது. பிந்துலு சமலாஜு தொழில்மைய பூங்காவில் நேற்று மாலையில் வெளிநாட்டினருக்கு சொந்தமான தொழிற்சாலை ஒன்றில் நிகழ்ந்த தீ விபத்தில் 10 தொழிலாளர்கள் காயமடைந்தனர். இதனைத் தொடர்ந்து அங்கு பெரிய அளவில் வெடிப்புகள் ஏற்பட்டதோடு வானில் தீப்பந்துகள் மற்றும் கரும்புகையும் காணப்பட்டது தொடர்பான காணொலிகளும் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டன. தீ காயங்களுக்கு உள்ளான தொழிலாளர்கள் சிகிச்சைக்காக பிந்துலு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக சரவா தீயணைப்பு மற்றும் மீட்பு துறையின் நடவடிக்கை மையத்தின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். காயம் அடைந்தவர்கள் குறித்த விவரங்கள் எதனையும் தீயணைப்புத்துறை வெளியிடவில்லை. எந்த ஒரு தகவல்கள் மற்றும் அந்த சம்பவம் தொடர்பான புகைப்படங்களையும் தொழிற்சாலை உரிமையாளர் வெளியிட மறுத்துவிட்டார். தீயணைப்பு படை வீரர்கள் வருவதற்கு முன்னதாகவே அந்த தொழிற்சாலையின் அவசர தொண்டூழிய குழுவினர் தீயை அணைத்தனர்.
குவாந்தான் இன்று மக்கோத்தாவில் உள்ள தனது வீட்டில் காணாமல் போனதாக புகார் செய்யப்பட்ட குடும்ப மாது ஒருவர் தனது வீட்டின் தூங்கும் அறையில் கழுத்து நெரிக்கப்பட்டு இறந்து கிடந்தார். அந்த பெண்ணின் சடலத்தை அவரது மாமியார் நேற்றிரவு மணி 7:30 அளவில் கண்டுபிடித்தார். அவ்வீட்டில் தனது கணவரான சீன பிரஜையுடன் 3 வயது ஆண் குழந்தை மற்றும் மைத்துனையுடன் அப்பெண் தங்கியிருந்தார். புதன்கிழமையன்று அப்பெண் காணாமல் போனதாக மாலை மணி 3:25 அளவில் அவரது தந்தை போலீசில் புகார் செய்துள்ளார். அன்றைய தினம் காலை மணி 8:30 அளவில் வாட்ஸ்அப் மூலம் தனது மகளுடன் ஆக கடைசியாக தொடர்பு கொண்டதாக வர்த்தகரான அவரது தந்தை தெரிவித்தார். அதன் பிறகு இரவு மணி 7:20 அளவில் வீட்டின் படுக்கை அறையில் அப்பெண் சுய நினைவின்றி கழுத்து நெரிக்கப்பட்ட அடையாளத்துடன் இறந்து கிடந்ததாக அவரது கணவர் தெரிவித்தார் என குவாந்தான் மாவட்ட போலீஸ் தலைவர் துணை கமிஷனர் வான் முகமது ஜஹரி கூறினார். இந்திய கொல்கத்தாவில் உள்ள பிரபல ஆர்ஜேகார் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையில் பயிற்சி மருத்துவர் ஒருவர் கற்பழிக்கப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் நேற்றிரவு அங்கு நடத்தப்பட்ட போராட்டம் கலவரமாக மாறியது. ஒட்டுமொத்த இந்தியாவையே உலுக்கிய அச்சம்பவத்தை கண்டித்து நள்ளிரவுக்கு முன்னதாக அங்கு பெரும் கூட்டம் திரண்டது. எனினும் 31 வயது அப்பெண்ணுக்கு நேர்ந்த கொடுமைக்கு நீதி கேட்டு புறப்பட்டவர்கள் திடீரென பாதுகாப்பு தடுப்பு வேலிகளை அகற்றினர். இரு போலீஸ் வாகனங்கள் சேதப்படுத்தப்பட்ட வேளை மருத்துவமனைக்கு வெளியே ஒரு மோட்டார் சைக்கிளுக்கு தீ வைக்கப்பட்டது. மருத்துவமனை வளாகத்தை நோக்கி கற்கள் எறியப்பட்டதில் பாதுகாப்பு பணியிலிருந்த போலீஸ்காரர்களுக்கு இரத்த காயங்கள் ஏற்பட்ட வீடியோக்கள் வைரலாகியுள்ளன. நிலைமை மோசமாகவே போலீசார் லத்தி தடியடியும் புகை குண்டுகளை வீசியும் கலகக்காரர்களை கலைக்க முயன்றனர். பயிற்சி மாணவர்கள் முன்னின்று நடத்திய போராட்டத்தில் அடையாளம் தெரியாத பல ஆடவர்களும் இருந்ததைக் கண்டோம். மருத்துவமனை வளாகத்தினுள் அவர்கள் நுழைவதை தடுக்க முயன்றோம். ஆனால் அது முடியாமல் போய்விட்டதாக அதிகாரி ஒருவர் கூறியுள்ளார். இவ்வேளையில் ஊடகங்கள் விஷயத்தை ஊதி பெரியதாக்கியதே நடந்த அனைத்துக்கும் காரணம் என கொல்கத்தா போலீஸ் தலைவர் குற்றம் சாட்டியுள்ளார்.